விளங்கியவர் பாரதிதாசன். அவர் தொடாத துறைகளே இல்லை. எல்லா துறைகளிலும் பெண்கள், மூட நம்பிக்கை, தமிழ் மொழி, இனம், நாடு, இயற்கை, சமுதாயம், கைம்பெண் மொழி, எல்லா துறையிலும் பாடியிருக்கார். மிகச்சிறந்த பாவலர். அவரெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லாமல் அல்ல புதுச்சேரியில் இல்லாமல் வேறு சில மாநிலங்களிலோ அல்லது வேறு சில நாடுகளிலோ பிறந்திருந்தால் அவருக்கு உள்ள பெருமை வந்து உலகத்தரம் வாய்ந்தது. அழகின் சிரிப்புலாம் அவ்வளோ அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கலாம். அந்த பாவலர் தொடாத துறையிலே இல்லை. இந்த ஒரு ஏட்டை எடுக்கிறாரு, எழுத போறாரு, உடனே மழை வருது, சோலை வருது, ஆறு வருது, கதிரவன் வருது, நிலவு வருது, அழகிய பெண்கள் வர்றாங்க, இல்லை சின்ன பிள்ளைங்கள்லாம் வருது. என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு என்றெல்லாம் அந்த அந்த இயற்கை பொருள்கள்லாம் கேட்குது. அப்பொழுது இந்த புலவனுக்கு என்ன நேர்கிறது என்பதை பாருங்கள். ஒரு ஏட்டை எடுக்கிறார், பாடலை எழுத தொடங்குகின்றார், பாடல் பிறக்கிறது. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை திறந்திட எத்தனிக்கும். ஆடுமயில் நிகர் பெண்டிரெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்பார், அன்பினை சித்திரம் செய்க என்பார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்கம் பரிதி காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் வெப்பினை சொல்லி வரைய எண்ணும். கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து குவின. இவைகள்லாம் வந்து என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு என்கின்ற பொழுது புலவனுக்கு என்ன நேர்கிறது பாருங்கள். இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள எந்தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். இந்த மக்கள் இன்பத்துல தூங்குவாங்க, ஆனால் தமிழ் மக்கள் துன்பத்திலையும் தூங்குறாங்க. எப்படி தூங்க முடியுது? இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள எந்த தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கிய ஆவியில் வந்து கலந்ததுவே.
இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை வந்து விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், வாழ்வினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும், தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். எடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். நேரம் இருந்தால் ஒரு பாடல் பாடுறேன். இந்த பாட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த மெட்டு. இந்த பஜனை பாட்டெலாம் கேட்டிருக்கீங்க. மார்கழி மாதம் கேட்டிருக்கீங்களா? மார்கழி மாதம் பஜனை பாடல் கேட்டிருக்கீங்களா ஐயா? மார்கழி மாதம் பஜனை பாட்டு எங்கள் ஊர்களில் கிராமத்தில் பாடுவாங்க. அந்த மார்கழி மாதம், மார்கழி மாதம் திருவாதிரை நாள் வரப்போகுது ஐயே, அப்படி ஒரு பாட்டு தெரியுமா உங்களுக்கு? சுகலாம் பரதன தஜிவன தேவா செல்வ விநாயகனே சூதுவாது. இந்த மெட்டுல நம்முடைய பாவலரேறு பெருஞ்சித்திரன் அவர்கள் பாடிய பாட்டு இப்பொழுது பாடப்போகிறேன். கூர்ந்து கேளுங்க. 50,000 ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குறைப்பேனோ. 50,000 ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொயம்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குலைப்பேனோ. மெய்யின் முன் பிறந்து மேந்தமிழ் பாடி மேம்பட்டு வாழாமல் பொய்யின் பின் பிறந்த புரள்மொழி பேசி என் பூண்டை அறுப்பேனோ. வந்தவர் செந்தமிழ் பாடி உயிர்நலம் தேடி என் சித்தத்தை உயர்த்தாமல் வந்தவர் மொழியாம் வடமொழி பேசி என் வாழ்வை குலை பேணோ. 50,000 ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குலை பேணோ. சிலம்பு மேகலையினை சிந்தாமணியினை சீருறப்பாடாமல் புலம்பு பாரதத்தினை வில்லி பாரதத்தினை போற்றி நான் மகிழ்வேனோ. வள்ளுவன் குறளை தொகையினை பாட்டை வாய்மகிழ்ந்துரைக்காமல், வள்ளுவன் குறளை தொகையினை பாட்டை வாய்மகிழ்ந்துரைக்காமல், எள்ளுறும் மனுவை வேதத்தை பாடியன் இனத்தை புதைப்பேனோ. வடவரின் மொழியை இந்தியன் பேயை வழிவழி தவிர்க்காமல், வள்ளுவன் குறளை வடவரின் மொழியை இந்தியன் பேயை வழிவழி தவிர்க்காமல், முடவனைப் போல் ஒரு குருடனைப் போல் மனோ முரண்பட கிடப்பேனோ. அற்றை நாள் பிறந்த அருந்தமிழ் தாயை அரியணை ஏற்றாமல், அற்றை நாள் பிறந்த அருந்தமிழ் தாயை அரியணை ஏற்றாமல், மற்றையர் ஆட்சி மதித்துளம் வெம்பியன் மானத்தை இழப்பேனோ. 50,000 ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல், மொயம்பிலதான வடமொழி பேசியன் வாழ்வை குலைப்பேனோ. அனைவருக்கும் நன்றி.